Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். சென்னை நந்தனத்துல இருக்க ஒய்எம்சி மைதானத்துல வந்து இந்த புத்தக கண்காட்சி நேற்று தொடங்கி நடைபெற்று வருது. இந்த புத்தக கண்காட்சியில என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு, எந்த அரங்குல எந்த மாதிரியான புக் இருக்கு அப்படியான விஷயம் வந்து டெய்லி நம்ம வீடியோ பண்ண போறோம். டெய்லி உங்களுக்கு அப்டேட்டாகவும் கொடுக்க போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் சார். நீங்க இப்ப சென்னை புத்தக கண்காட்சியில pure cinema ஸ்டால்ல இருக்கீங்க. முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு. இங்க கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு பிளஸ் அரங்குகள் இருக்கு. அதுல சினிமாக்குன்னு இருக்கிற ஒரே அரங்கு வந்து pure cinema அரங்கு தான். இப்ப இந்தியாவிலுமே பார்த்தா சினிமாக்குன்னு ஒரு புக் ஷாப்பா இருக்கிறது pure cinema book shop தான். ஸோ இந்த வருஷம் வந்து புதுசா நாங்க சினிமாவுக்காக கொண்டு வந்திருக்க புக்ஸ் பார்த்தீங்கன்னா லியோ புத்தகங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம பெரிய வரவேற்பை பெற்ற சித்தா ரிலீஸ் ஆயிருக்கு, சித்தா ஸ்கிரீன் பிளே ரிலீஸ் ஆயிருக்கு, வெற்றிமாறன் சாரோட விடுதலை புத்தகங்கள் வெளியாயிருக்கு, அருண் மாதேஸ்வரன் அவரோட சாணி காயிதம், ராக்கி இந்த மாதிரியான புத்தகங்கள் வெளியாயிருக்கு. cinema சார்ந்து நிறைய பேர் சென்னைக்கு வராங்க. ஒரு லட்சக்கணக்கான பேருக்கு வந்து ஒரு புரிதல் இல்லாம சினிமாவுக்கு போகணும், ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட வராங்க. அப்படி சினிமாவுக்கு வர்றவங்க ஒரு புரிதலை ஏற்படுத்தணும், ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம லாங்குவேஜ்ல ஒரு டெக்னிக்கல் புக் வேணும். கிட்டத்தட்ட பேசாமொழின்னு ஒரு பதிப்பகம் ஆரம்பிச்சு hundred plus books, screenplay books, cinema சார்ந்த எல்லா டெக்னிக்கல் புக்ஸுமே நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னா என்ன படிக்கலாம்? கினோ, கினோ டூ பாயிண்ட் ஜீரோ. ஒருத்தர் வந்து நடிக்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன படிக்கலாம்? இந்திய நடிப்பிலக்கணம், நடிப்பு நூறு பயிற்சிகள். இப்படி cinema சார்ந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஸ்க்ரீன் பிளே புக்ஸ் வந்து படிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கேமரா ஒர்க் பண்ணணும், இப்போ நான் வந்து எடிட்டிங் பண்ணணும், கலர் தியரியை பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்படி cinema சார்ந்து என்ன நாலேஜை வளர்த்துக்கணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு pure cinema வந்து ஒரு நாலேஜை கொடுக்குற இடமா இருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு பகுதி தான் cinema books. வந்து ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் cinema technical புக்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுல எல்லா விதமான தொழில்நுட்பங்களும் இருக்கு. இப்போ போன புக் ஃபேர்ல பார்த்தோம்னா லோகேஷ் கனகராஜோட நாலு ஸ்கிரீன் பிளே புக்ஸ் ரிலீஸ் ஆச்சு. விக்ரம், மாநகரம், கைதி, மாஸ்டர். அந்த புக்ஸ் தான் வந்து போன புக் ஃபேரோட டாப் செல்லரா இருந்துச்சு. இந்த வருஷம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அதே மாதிரி சித்தா, விடுதலை, லியோ இந்த புத்தகங்கள் தான் டாப் செல்லரா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேசிட்டு இருக்காங்க. நிறைய இளைஞர்களும் தொடர்ந்து வந்து அந்த புக்ஸ் கேட்கறாங்க. ஸோ இப்படியான ஸ்கிரீன் பிளே நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இளைஞர்களுக்கு எப்படி வந்து ஒரு திரைப்படத்தை எடுக்கலாம், எந்த மாதிரி ஸ்கிரீன் பிளே எழுதலாம் அப்படின்றதுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கும். இல்லை சார், நாங்கள் வந்து screenplay technical books release பண்ணியிருக்கோம். இப்போ உலகத்துல முக்கியமான சேவ் the cut black ஸ்னைடரோட புக்கை தமிழ்ல ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒன் not one திரைக்கதைகள்ன்ற புக் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். திரைக்கதை A to Z book release பண்ணியிருக்கோம். ஸோ உலக அளவில் முக்கியமான ஸ்க்ரீன் பிளே டெக்னிக்கல் புக்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதையும் ஆர்வமாக படிக்கிறாங்க. அதன் பிறகு நம்ம ஊர் ஸ்க்ரீன் பிளே புக்ஸையும் படிக்கிறாங்க. Screenplay technical plus screenplay இது ரெண்டுமே மிக்ஸ் ஆகும்போது தான் ஒரு நல்ல படமே வரும்.